என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளுக்கு காலை வணக்கம். நான் உங்கள் பொறியாளர் சா. Thiruma Eroni, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர், திருச்சி. நமது தேசிய போராளி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களின் ஆணைக்கு இணங்க வேர்களை தேடி பயணத்தை தொடருவோம். கிராமந்தோறும் என்ன கோரிக்கை தேவையோ அதை விடுதலை சிறுத்தை கட்சி நிறைவேற்றி தர உள்ளது. கிராமத்தில் தேவையை பொறுத்து வீட்டுக்கு வீடு குடிநீர் வசதி, தெருவிற்கு டேங்க் வைத்து குடிநீர் வசதி, சிமெண்ட் சாலை வசதி, தார் சாலை வசதி, வீதி எங்கும் தெரு லைட், சரியான சாக்கடை வடிகால் வசதி, பொது கழிப்பிட வசதி, முதியோர் உதவித்தொகை, அரசு நலவாரிய உதவி, அரசு மானியத்துடன் லோன் வசதி, தொழில் கடன், அரசு தோப்பு வீடுகள், தாட்கோ லோன், மாணவர்களுக்கு கல்வி கடன் வசதி, நீண்ட நாள் அரசு புறம்போக்கு நிலத்தில் குடியிருக்கும் மக்களுக்கு பட்டா வசதி, மயான பாதை, மயான கட்டிடம் அமைத்தல், விவசாய கடன் லோன் வசதி, சாதிய வேறுபாடு மற்றும் கோவில் முதல் மரியாதை போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் விடுதலை சிறுத்தைகள் களமாட தயாராக உள்ளது. எந்த கிராமத்தில் என்ன தேவைகள் இருக்கிறதோ அதை உணர்ந்து மக்கள் சேவை செய்வோம், பணியாற்றிடுவோம், களத்தில் நிற்போம், களமாடிடுவோம், விடுதலை சிறுத்தையாக இருப்போம், இளம் சிறுத்தையாக களத்தில் பாய்வோம். எழுச்சி தமிழர் அண்ணன் ஆணைக்கு இணங்க களமாடிடுவோம், களமாடிடுவோம். தொடர்ந்து லால்குடி தொகுதியில் மட்டுமின்றி திருச்சி கிழக்கு மாவட்ட தொகுதியில் மட்டுமின்றி ஒட்டுமொத்த தமிழகத்தில் எந்த பகுதியில் எந்த கிராமத்தில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எழுச்சி தமிழர் அவர்களின் ஆணைக்கு இணங்க தொடர்ந்து மக்கள் பணியை மேற்கொண்டிடுவோம், களமாடிடுவோம், இளம் சிறுத்தையாக பயணங்களை மேற்கொள்வோம், களத்தில் நிற்போம். நன்றி, நன்றி, நன்றி.